Subscribe to my channel.
என்னுடைய பெயர் ஜெபசிங். இந்திய செஞ்சிலுவை சங்கம் திருநெல்வேலி மாவட்ட கிளையினுடைய ஆயுள் கால உறுப்பினர். கடந்த இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று ஆண்டு பொதுக்குழு கூட்டம் கூடி புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்தது. அந்த நிர்வாகிகள் ரெண்டாயிரத்தி பதினேழு மற்றும் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் ஆண்டுகளில் அவர்கள் அந்த பொறுப்புகளில் சேர்மனாக டாக்டர் சார்லஸ் பிரேம்குமார், வைஸ் சேர்மனாக திரு மரிய சூசை, பொருளாளராக டாக்டர் பிரேமச்சந்திரன் உட்பட பதினைந்து மேனேஜிங் கமிட்டி மெம்பர்ஸோட அந்த அந்த இயக்கம் வந்து செயல்பாட்டுக்கு வந்தது. அந்த நேரத்தில் வருடத்திற்கு ஒரு முறை ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நடத்துவது சொசைட்டிஸ் ஆக்ட் படி அதை நடத்த வேண்டும். ஆனால் அவ்வாறு அவர்கள் நடத்தவில்லை. அந்த கூட்டத்தில் தான் அந்த வருடத்திற்கான வரவு செலவு அறிக்கையை பொருளாளர் தாக்கல் செய்து அதை பொதுக்குழுவில் ஒப்புதலுக்கு வைக்க வேண்டும். ஆனால் அந்த பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது மூன்று ஆண்டுகளிலும் எந்த விதமான பொதுக்குழுவும் நடக்கவில்லை. எங்களுக்கு இதுவரை எந்த அழைப்பும் வரவில்லை. ஏனென்றால் இப்போ எல்லா ஆயுள் கால உறுப்பினர்களும் பொதுக்குழு உறுப்பினர்கள் தான். அதனால் அவங்கள யாரையுமே கூடலை, இவங்க எதையுமே நடத்தலை. இவங்க பாட்டுக்கு மூணு வருஷம் இருந்து சங்கத்தை நடத்திவிட்டு அதனை கடைசியில் அதை முடிவுக்கு கொண்டு வராமல் சங்கத்தை பூட்டிவிட்டு சென்று விட்டனர். மாவட்ட ஆட்சியர் பலமுறை அழைத்தும் அவர்கள் கணக்கை ஒப்படைக்க வரவில்லை. எனவே மாவட்ட ஆட்சியர், அப்பொழுது இருந்த மாவட்ட ஆட்சியர் திரு விஷ்ணு அவர்கள் தாசில்தார் மூலமாக சொல்லி அனுப்பப்பட்டு மீண்டும் வராதினால் சங்கத்தினுடைய பூட்டு உடைக்கப்பட்டு சங்கத்தில் இருந்த ஆவணங்கள் அனைத்தும் மாவட்ட ஆட்சியர்னால் கைப்பற்றப்பட்டு தாலுகா அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அதன் பின்பு அதை பூட்டி மா மாற்றுத்திறனாளி நல அலுவலகத்திற்கு அது ஒப்படைக்கப்பட்டு விட்டது. இந்த நிலைக்கு காரணமான இந்த மூன்று முக்கிய நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எதுவும் இதுவரை மாவட்ட நிர்வாகம் எடுக்கவில்லை. ஆனால் தற்சமயம் கடந்த வாரம் ஒரு பொதுக்குழு கூட்டத்தை மாவட்ட நிர்வாகம் கூட்டியது. அதில் அவர்கள் பங்கெடுத்தார்கள். எங்களுடைய கோரிக்கை, திரு நாகராஜன் அவர்களுடைய கோரிக்கை என்னவென்றால், நீங்கள் இந்த மூன்று நபர்கள் மீதும் சட்டப்படியான கிரிமினல் நடவடிக்கை எடுத்தீர்களா? இவர்களை பொதுக்குழுவில் கலந்து கொள்ளக்கூடாது என்றும் நீங்கள் வந்து ஏதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீங்கள் எடு நடவடிக்கை எடுக்க தவறினால் ம உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் மூலமாக உங்கள் மீது, இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாகராஜன் அவர்கள் கொடுத்துள்ளார்கள். நாங்கள் இந்த மனுவின் மூலம் மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுப்பார் என்று நம்புகின்றோம். நன்றி.